பீகாரில் விவசாயிகள் மாநாடு ஒன்று நடந்தது அந்த காலத்தில். பெருந்தலைவர் காமராஜரும் தமிழகத்தை சார்ந்த வேறு சில தலைவர்களும் அந்த மாநாட்டுக்கு அழைக்கப்பட்டிருந்தாங்க, போயிருந்தாங்க. பெருந்தலைவர் மேலே இருக்கிற போது ஏராளமான விவசாயிகள் கூட்டம் அங்கே திரண்டிருக்காங்க. ஆங்கிலம் தெரிந்தவர்களெல்லாம் அங்கே பேசுகிறாங்க, ஹிந்தியில் பேசுகிறாங்க. சில தலைவர்கள் கைத்தட்டுறாங்க, அந்த வேறு மொழியில் பேசுகிறாங்க, கைத்தட்டுறாங்க. ஆங்கிலத்தில் சில பேர் பேசுகிறாங்க. ஆர் வெங்கட்ராமன் மாதிரி தலைவர்கள் எல்லாம் ஆங்கிலத்தில் பேசுகிறாங்க, ஏன்னா ஹிந்தி பேச தெரியாது. ஆங்கிலத்தில் பேசும்போது கம்முன்னு உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கு எதுவுமே புரியலை, விவசாயிகளுக்கு என்ன பேசுகிறாங்கன்னு புரியல. அவங்களுக்காக தான் பேசுகிறாங்க, ஆனால் புரியலை. இப்போ வேறு மொழியில் பேசினா புரியவில்லையே. காமராஜ் யோசிச்சு உட்காந்துருக்கிறார். அவன் இங்கிலீஷில் பேசினா அதுக்கே யாரும் ஒன்றும் புரிஞ்சுக்கல, கைத்தட்டல, அது கிரகிச்ச மாதிரி தெரியல. நமக்கும் ஹிந்தி தெரியாது, ஆங்கிலமும் பேச தெரியாது, என்ன செய்யலாம் என்று உட்கார்ந்துருக்க போது ஐயா நீங்கள் பேசுங்கன்னு சொல்லும்போது நான் பேசலை, ஏன்னா எனக்கு ஆங்கிலம் வராது, ஹிந்தியும் வராது, நான் பேசினா அவங்க என்ன புரிய போகுது என்று இவங்க சொன்ன உடனே கூட்டத்தை பார்த்து, அன்பானவர்களே, காமராஜர் உங்களிடத்தில் பேச விருப்பப்படவில்லை, காரணம் மொழி பிரச்சனை, உங்கள் மொழி அவருக்கு தெரியாது, அவர் மொழி உங்களுக்கு புரியாது என்று பேச தயங்குகிறார் என்று அறிவித்தார்களாம். அப்போது கூட்டத்திலிருந்து ஒட்டுமொத்தமாக அந்த குரலிலே, ஏகோபித்த குரலிலே அந்த விவசாய பெருமக்கள் சொன்னார்களாம், அந்த மனிதர் எந்த மொழியில் வேண்டுமானாலும் பேசட்டும், எங்களுக்கு புரியும். அந்த மனிதர் அவருடைய தாய்மொழியில் பேசட்டும், எங்களுக்கு புரியாத மொழியில் பேசட்டும், உலகத்தில் உள்ள எந்த மொழியிலும் அவர் பேசட்டும், ஆனால் அவர் எங்களுக்காக தான் பேசுகிறார் என்பது எங்களுக்கு புரியும். காரணம், அவரை பார்த்தால் எங்களில் ஒருவராக இருக்கிறார், ஏழைகளில் ஒருவராக இருக்கிறார். நிச்சயமாக அவர் குரல் கொடுப்பார், எங்களுக்காகத்தான் அவர் பேசுவார், அவர் பேசுகிற அத்தனையும் எங்களுக்கு நலம் தான் விளைவிக்கும் என்பது எங்களுக்கு புரிகிறது. அவர் தோற்றத்தை பார்த்தாலே எங்களுக்கு புரிகிறது, அவர் எந்த மொழியிலும் பேசட்டும் என்று சொன்னார். பிறகு தலைவர் தமிழிலே பேசினார்.